வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம் ரொம்ப ஆழமான விஷயத்தை பத்தி பேச போறோம். ஸ்ரீ நிசர்கதத் மகாராஜ்னு ஒரு ஞானி.
ஆமா.
அவரோட கடைசி காலத்துல அவர் பேசின விஷயங்களை பியாண்ட் ஃப்ரீடம்னு ஒரு புத்தகமா தொகுத்திருக்காங்க. நான் யாருங்கிற அந்த கேள்விக்கு அவர் என்ன ஒரு ஒரு வித்தியாசமான பதில சொல்றாருன்னு தான் இந்த புத்தகத்தை வச்சு நம்ம பார்க்க போறோம்.
கரெக்ட்.
சொல்லப்போனா மகாராஜோட போதனைகள் ஒரு மாதிரி ஒரு மலையேற்றம் மாதிரி. முதல்ல நம்ம உடம்புங்கிற அடிவாரத்துல இருந்து ஆரம்பிச்சு நான் இருக்கிறேங்கிற சிகரத்தை அடையிறோம்.
ம்
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த சிகரமும் கடைசி இல்ல, அங்கிருந்து குதிச்சு பரம்பொருள்ங்கிற வானத்துல கலக்கணும்னு சொல்றார்.
ரொம்ப அழகான ஒரு உவமை அது.
இந்த பயணத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, அந்த பயணத்தை நாம தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சுக்கணும். மகாராஜே இந்த புத்தகத்துல சொல்றார்.
என்னன்னு?
நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஐ ஆம் தட் புக்கத்துல நான் சொன்னதெல்லாம் அந்த நேரத்துக்கு சரி. இப்போ நாம் பேசுறது வேற, இன்னும் ஆழமானதுன்னு சொல்றார்.
ஓ, அப்படியா? அப்போ இது ஒரு அட்வான்ஸ்டு வெர்ஷன் மாதிரி.
நிச்சயமா. அதனால நாம பார்க்க போறது வெறும் ஆரம்ப கட்ட போதனைகள் இல்ல, அவருடைய ஞான பயணத்தோட உச்சக்கட்டத்துல அவர் பகிர்ந்துகிட்ட விஷயங்களை. இந்த உரையாடல் மூலமா உடல், உணர்வு, உலகம், அப்புறம் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட அந்த நிலை பத்தின அவரோட முக்கிய கருத்துக்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது தான் எங்க நோக்கம்.
சரி, அப்போ அந்த மலையேற்றத்தை ஆரம்பிக்கலாம். எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? இந்த பயணத்தோட முதல் அடி, அதாவது அந்த பேஸ் கேம்ப் எது?
முதலடி இல்லைனா மகாராஜ் சொல்ற மாதிரி எல்லா அனுபவத்துக்கும் ஆதாரம் நான் இருக்கிறேன் என்ற உணர்வு தான்.
ஐ ஆம்னஸ்.
ஆமா, ஐ ஆம்னஸ். இது வந்து ஒரு யோசனையோ நம்பிக்கையோ இல்ல. நீங்க காலையில தூங்கி எழுந்ததும் உங்களுக்கு வர்ற முதல் உணர்வு நான் இருக்கிறேன் என்பதுதான். இது ஒரு மின்னல் வெட்டு மாதிரி தானா தோன்றுது.
ம்
உங்க உலகம், உங்க அனுபவங்கள் எல்லாமே இந்த ஒரு உணர்வோட அடித்தளத்துல தான் உருவாகுது.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா இந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வு ரொம்ப அடிப்படையானது மாதிரி தெரியுது. ஆனா அதுவே நாம இல்லையா? அதுதானே நம்மோட அடையாளம்.
இங்கதான் இங்கதான் மகாராஜோட பார்வை ரொம்ப வித்தியாசப்படுது. அவர் என்ன சொல்றார்னா, இந்த நான் இருக்கிறேன் உணர்வே இறுதியான உண்மை இல்ல.
இல்லையா?
இல்ல, அது ஒரு தற்காலிகமான நிலைதான். அது எதை சார்ந்திருக்குன்னா அவர் உணவு உடல்னு சொல்ற நம்ம உடம்ப தான்.
உணவு உடல்.
ஆமா, the food பாடி. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் தான் அந்த உணர்வு இருக்கும். உடல் இல்லைனா நான் இருக்கிறேங்கிற உணர்வுக்கும் இடம் இல்ல. அது காத்துல கரைஞ்சு போயிடும்.
இருக்கிறேங்கிற உணர்வு நம்மளோட உண்மையான அடையாளம் இல்ல. அது உடம்போட ஒரு தயாரிப்பு, ஒரு பை ப்ராடக்ட் மாதிரியா? இது கொஞ்சம் புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கு.
இத விளக்க அவர் ஒரு அருமையான உதாரணத்தை சொல்றார். ஊதுவத்தி உதாரணம்.
ஓகே.
நம்ம உடம்ப ஒரு ஊதுவத்தியா கற்பனை பண்ணிக்கோங்க.
சரி.
அந்த ஊதுவத்தியோட முனையில எரியற அந்த சின்ன தீப்பொறி தான் நான் இருக்கிறேன் என்ற உணர்வு.
ஆ, புரியுது.
அந்த தீப்பொறி எரியறதுக்கு ஊதுவத்தி, அதாவது உடல்ங்கிற எரிபொருள் தேவை.
இந்த உணர்வு உடலை எரிச்சுதான் தன்னை வெளிப்படுத்திக்குது.
ஆனா இந்த ஊதுவத்தி, அந்த தீப்பொறி, அதிலிருந்து வர்ற புகை, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம், கவனிக்கிற ஒண்ணு.
ஆமா, அதுதான் பரம்பொருள், தி அப்சல்யூட். உடல்ங்கிற ஊதுவத்தி எரிஞ்சு முடிஞ்சதும் அந்த நான் இருக்கிறேங்கிற தீப்பொறியும் அணைஞ்சு போயிடும்.
அடடா, ரொம்ப ரொம்ப தெளிவான உதாரணம். அப்போ இந்த நான் இருக்கிறேங்கிற சின்ன தீப்பொறி தான் இவ்ளோ பெரிய உலகத்தையே எனக்கு காட்டுதா? நான் பார்க்கிற மக்கள், என்னோட உறவுகள், அன்பு, வெறுப்பு, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இதுவும் அந்த தீப்பொறியோட புகையா?
மிகச்சரியா சொன்னீங்க. மகாராஜாட பார்வையில நம்ம உலகம், மாயை, நம்ம சுய அன்புன்னு சொல்ற ஆத்ம பிரேம் எல்லாமே இந்த நான் இருக்கிறேன் அங்கிற உணர்வோட வெளிப்பாடுகள் தான்.
ஓ,
அவரே சொல்றார், இது எல்லாமே நீங்க மூலமா இருக்கிற ஒரு கனவு உலகம்னு.
அப்போ ஒவ்வொருத்தரோட உணர்வும் அவங்க அவங்களுக்கான ஒரு தனி உலகத்தை உருவாக்குதா? நான் என் கனவுல பாக்குறவங்களுக்கு அது கனவுன்னு தெரியாத மாதிரி நாமளும் வேற ஒருத்தரோட உணர்வோட கனவுல இருக்க வாய்ப்பு இருக்கா? இது யோசிக்கவே ஆச்சரியமா இருக்கு.
அதேதான், உங்க கனவுல வர்ற மத்தவங்களுக்கு அவங்க உங்க மனசோட ஒரு பகுதிதான்னு தெரியாது. அது மாதிரிதான் இதுவும். இந்த மொத்த உலகமும் நான் இருக்கிறேன் உணர்வோட ஒரு நீட்சிதான்.
ம்.
அன்புங்கிற விஷயத்த பத்தி அவர் சொல்லும்போது இன்னும் ஆழமா போறாரு. அந்த மூல உணர்வு தன்னைத்தானே ரசிக்கிறதுக்காக ஆண் பெண்ணுன்னு ரெண்டா பிரிஞ்சு இந்த உலக விளையாட்ட ஆடுதுன்னு சொல்றாரு. ஞானம் வரும்போது இந்த பிரிவினை மறைஞ்சு எல்லாம் ஒண்ணுதான்னு புரியும்.
ஒரு நிமிஷம், அன்புல சிக்கிக்கிறது தவறா? இது நம்ம பொதுவா கேட்கறதுக்கு நேர எதிரா இருக்கே. சுய அன்பு, மத்தவங்க மேல அன்பு, இதெல்லாம் நல்லதுன்னு தானே நினைக்கிறோம். அவர் எந்த அர்த்தத்துல இதை ஒரு தவறுன்னு சொல்றாரு?
நல்ல கேள்வி. அவர் சாதாரண அன்பா வெறுக்கச் சொல்லல. ஆனா இந்த நான் இருக்கிறேன் என்ற உணர்வு தனக்குத்தானே வச்சுக்கிற அன்புதான் ஆத்ம பிரேமம்.
ஓகே.
இந்த அன்புதான் நான் வாழணும், நான் சந்தோஷமா இருக்கணும்னு நம்மள இந்த உலகத்துல கட்டி போடுது. இந்த அன்பின் அடிப்படையில உருவாகிற உறவுகள், பந்தங்கள் எல்லாமே அந்த மூல உணர்வோட கனவுதான்.
அப்போ அது ஒரு கெணி மாதிரி.
ஆமா, அந்த கனவுல சிக்கிக்காம இது வெறும் உணர்வுதான்னு புரிஞ்சுக்கிறவன் தான் ஞானி. அதனாலதான் அந்த உணர்வுல மாட்டிக்கிறது ஒரு பெரிய தவறுன்னு எச்சரிக்கிறார். அதை நம்மள உண்மைக்கு போக விடாம தடுத்துடும்.
இது ரொம்ப ஆழமான கருத்து. இதெல்லாம் வந்து நாமளா தனியா புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இதுக்கு ஒரு வழிகாட்டி தேவைப்படும் போல இருக்கே. மகாராஜோட வாழ்க்கையில குருவோட பங்கு எப்படி இருந்துச்சு?
மிக முக்கியமான பங்கு. அவரோட குருவோட கடைசி வார்த்தைகள் தான் அவரோட வாழ்க்கையையே மாத்துச்சுன்னு சொல்றார்.
அப்படியா?
ஆமா, அவரோட குரு மகாசமாதி அடையறப்போ அவரை பார்த்து, நீ உடம்பில்ல, நீதான் பரம்பொருள், நான் சொல்றத நம்பு, என் வார்த்தைகள் மேல நம்பிக்கை வைன்னு சொன்னாராம்.
வாவ்.
அந்த ஒரு வாக்கியத்தோட சக்தி தன்னை முழுசா மாத்திடுச்சுன்னு மகாராஜ் சொல்றார்.
அதனால தான் அவர் பல குருக்கள் கிட்ட போறதையோ கஷ்டமான யோகா தியானம் பண்றதையும் பெருசா சிபாரிசு பண்ணல. குருவோட வார்த்தைகள் மேல வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை தான் உண்மையான சாதனைங்கிறது அவரோட கருத்து.
குருவோட வார்த்தைகள் மேல நம்பிக்கை வச்சா போதும், கஷ்டமான பயிற்சிகள் தேவையில்லைன்னு சொல்றது கேட்கறதுக்கு எளிமையா இருக்கு. ஆனா நடைமுறையில இது எவ்வளோ கஷ்டம். நம்ம மனசு ஓயாம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்குமே. அந்த சந்தேகங்களை எப்படி கடந்து வர்றதுன்னு அவர் ஏதாவது சொல்றாரா?
சொல்றார். அவர் பரிந்துரைக்கிற பயிற்சி ரொம்ப எளிமையானது, ஆனா அதுக்கு ஆழமான நம்பிக்கை தேவை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பிரம்மம் மாதிரியான மகா வாக்கியங்களை நீங்க கஷ்டப்பட்டு சொல்ல வேண்டாம்.
அப்புறம்?
அந்த வேலைய உங்க சுவாச காத்துக்கிட்ட கொடுத்துடுங்க. மூச்சு உள்ள போகும்போது நான், வெளியே வரும்போது பிரம்மம்னு அதுவே சொல்லட்டும். நீங்க அதை செய்யாதீங்க. நீங்க சும்மா ஒரு சாட்சியா நின்னு அதை கவனிச்சா போதும்.
Just be a witness.
Exactly. இங்க முக்கியம் என்னன்னா, நீங்க எவ்வளவு தீவிரமா இத நம்புறீங்கிறது தான். சந்தேகம் வந்தா அது மனசோட வேலை. அத ஒரு சாட்சியா பாத்துக்கிட்டே இருந்தா குருவோட வார்த்தைகள் மேல இருக்கிற நம்பிக்கை மெதுவா அந்த சந்தேகங்களை கரைச்சிடும்.
சரி, இப்போ நாம அந்த மலையோட சிகரத்தை, அதாவது நான் இருக்கிறேங்கிற உணர்வு அடைஞ்சிட்டோம். குருவோட வார்த்தை நமக்கு வழிகாட்டியா இருக்கு. ஆனா ஆரம்பத்துல சொன்னீங்கல்ல, இந்த சிகரம் கடைசி இல்ல, இங்க இருந்து குதிக்கணும்னு. இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா ஆகுது. அந்த சிகரத்துக்கு அப்புறம் என்ன இருக்கு?
இதுதான் இதுதான் அவரோட போதனையோட உச்சக்கட்டம். மலையோட சிகரத்தை அடைஞ்சதும் அந்த சிகரத்தையே விட்டுடணும்.
விட்டுடணுமா?
ஆமா, அதாவது நான் இருக்கிறேங்கிற உணர்வையும் கடந்து போகணும். அத கடந்தா என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது.
ஒண்ணுமே இருக்காதா?
வெறுமை, சூனியம், அதுதான் பரம்பொருள். அது உணர்வு வர்றதுக்கு முன்னாடி இருந்த நிலை. அந்த நிலைக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை.
உணர்வுக்கு முந்திய நிலை. இத கற்பனை பண்றதே கஷ்டமா இருக்கே. பரம்பொருளுக்கு அது இருக்கிற உணர்வே இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இந்த நான் இருக்கிறேன்ங்கிற உணர்வு முதல்ல வரணும்? அதோட தேவை என்ன?
மகாராஜ் இத ரொம்ப அழகா விளக்குறார். அவர் சொல்றார், நான் இருக்கிறேன் என்ற உணர்வு இல்லாம பரம்பொருளுக்கு தான் இருக்கிறதுன்னே தெரியாது.
ஓ.
ஒரு உதாரணத்துக்கு, நீங்க இருக்கீங்க, ஆனா உங்களுக்கு கண் இல்லைன்னா உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தை உங்களால பார்க்க முடியாது இல்லையா?
ஆமா, முடியாது.
இந்த நான் இருக்கிறேன் உணர்வுங்கிறது பரம்பொருள் தன்னைத்தானே தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அனுபவிக்கிறதுக்காகவும் பயன்படுத்திக்கிற ஒரு கருவி மாதிரி, ஒரு பைனாகுலர் மாதிரி. அதை வச்சு பார்த்த பிறகு அந்த கருவியையும் தூக்கி எறிஞ்சிடணும்.
தேடுபவன் தேடல்லையே காணாம போற மாதிரி.
சரியா சொன்னீங்க. இந்த நான் இருக்கிறேன் என்ற உணர்வு பரம்பொருள்ல கரைஞ்சு காணாம போயிடணும்.
வாவ்!
அப்போ மறுபிறவி, கர்மா மாதிரியான விஷயங்களை பத்தி அவர் என்ன சொல்றார்?
நாங்கிற உணர்வே கரைஞ்சு போயிடும்னா அப்புறம் யாரு மறுபடியும் பிறக்கிறது?
ரொம்ப நேரடியான பதில் சொல்வார். யார் தன்னை உடம்பு மனசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மறுபிறவி, சொர்க்கம், நரகம் மாதிரியான கதைகள் எல்லாம் தேவைப்படலாம். அது அவங்கள ஒரு ஒழுக்கத்துல வச்சிருக்க உதவும்.
ஆனா
ஆனா உண்மை உணர்ந்தவனுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. யாராவது அவர்கிட்ட வந்து எனக்கு முற்பிறவி ஞாபகம் இருக்குன்னு சொன்னா அது உங்க கனவு, அதை மறந்துடுங்கன்னு ஒரே வரியில சொல்லிடுவார்.
அப்போ நிகழ்காலம் மட்டும்தான் உண்மையா?
ஆமா, இப்ப என்ன இருக்கோ அது மட்டும்தான் உண்மைங்கிறது அவரோட பார்வை.
இதெல்லாம் கேட்கும்போது இந்த புத்தகத்தோட தலைப்பான விடுதலைக்கு அப்பால், அதாவது பியாண்ட் ஃப்ரீடம், ரொம்ப பொருத்தமா தெரியுது. நாம விடுதலை அடையணும்னு நினைக்கிறோம், ஆனா அவர் சொல்றத பார்த்தா கட்டுப்பட்டிருந்தாதானே விடுதலை தேவைப்படும்.
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு முறை ஒரு பார்வையாளர் மகாராஜ் கிட்ட உங்க போதனைகளால நான் கொல்லப்பட்டுட்டேன் மாதிரி உணர்றேன்னு சொல்றார்.
கொல்லப்பட்டுட்டாரா?
ஆமா, அதுக்கு அர்த்தம் நான்கிற தனிப்பட்ட அகங்காரம் செத்து போச்சுன்னு தான். நீங்க நிறமோ வடிவமோ பேரோ இல்லாத அந்த பரம்பொருள் தான் நீங்கன்னு உணர்ந்த பிறகு உங்களுக்கு எதிலிருந்து விடுதலை வேணும்?
ஆமா, கட்டுப்படுறதுக்கு அங்க ஆளே இல்லையே.
அதேதான். அதனால நீங்க விடுதலையும் கடந்து போயிடுறீங்க. அதுதான் விடுதலைக்கு அப்பால் இருக்கிற நிலை. அதுதான் உண்மையான நிரந்தரமான நிலை.
ஆக இன்னைக்கு நாம ஸ்ரீ நிசர்கதத்த மகாராஜோட ஒரு ஆழமான ஞான பயணத்தை மேற்கொண்டிருக்கோம். உடம்புங்கிற அடிவாரத்துல ஆரம்பிச்சு நான் இருக்கிறேங்கிற மைய உணர்வுங்கிற சிகரத்துக்கு வந்து, அந்த உணர்விலிருந்து தான் அந்த உலகமே உருவாகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு, கடைசியில அந்த உணர்வையும் கடந்து பரம்பொருள்ங்கிற எல்லையற்ற வானத்துல கலக்கிறது வரையிலான ஒரு முழுமையான வரைபடத்தை அவரோட வார்த்தைகள் நமக்கு காட்டுது.
ம்.
ஆமா, நிறைவா உங்களுக்கு ஒரு சிந்தனைய விட்டுட்டு போறோம். மகாராஜ் சொல்றார், நான் இருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிந்தவுடன் எதுவும் இல்லை என்பதே எல்லாம் என்று சொல்வதற்கு அங்கே யாரும் இருக்க மாட்டார்கள்.
சொல்லுங்க. வாவ்.
அறிபவனையே கரைத்துவிடும் ஒரு அறிவை தேடுவதன் அர்த்தம் என்னவாக இருக்கும்? இதை சிந்தித்துப் பாருங்கள்.